எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சில நேரத்தில் சில விஷயம் வந்து எனக்கு சரியாக படல அப்படின்னா வச்சு செஞ்சிருவேன். அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நல்லா தெரியும். அது வந்து vijayக்கு எதிராக பேசுகிறவங்களை மட்டும்தான் நான் வச்சு செய்வேன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. தவறுன்னு பட்டுச்சுன்னா அது யாராக இருந்தாலும் சரி, அது vijay ஃபேனாக இருந்தாலும் வச்சு செய்வேன், ajith ஃபேனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, செய்யறது கன்ஃபார்ம். அப்படி ஒரு விஷயம் என்ன எனக்கு வந்து இப்போ மாட்டுச்சு. ஏன் இது இப்போ மாட்டுச்சுன்னு எனக்கு தெரியல Twitterல. பட் இந்த விஷயம் இப்போ மாட்டிருக்கிறது ரொம்ப ஒரு வசதியாக எனக்கு போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஏழு எட்டு நாளில் thalapathy படமும் வந்து goat release ஆக போகுது. ஸோ அந்த படத்துக்கும் இந்த விஷயத்திற்கும் மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அந்த விஷயம் இனி வரப்போகிற காலங்களில் thalapathyயோட படங்கள்லையோ இல்லை மற்ற இடத்துலையோ மற்ற நடிகர்களையும் நடக்கக்கூடாது. பட் முக்கியமாக நான் கன்சர்ன் பண்ணுறது thalapathy அவர்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் இடங்களில் அது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நான் தெளிவு தெளிவுபடுத்த போகிறேன். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோக்கும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த வீடியோக்கும் அன்றைக்கி நடந்த சம்பவத்துக்கும் மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணணும். அஃப்கோர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
போய்க்கிறோம். நாங்கெல்லாம் வேலைக்கு தான் போய்க்கிறோம்னு நினைச்சோம். ஆனா ஆயிரம் ரூபாய் டிக்கெட் எடுத்துக்கின்னு அந்த வேலைக்கு போய் அந்த சினிமாவுக்கு போய்க்கிறோம். எங்களுக்கு இதுதான் தெரியும். அப்புறம் இங்கேருந்து ஃபோன் வரதோட்டு தான் நாங்கள் எல்லாமே அலற அடிச்சுன்னு ஓடி வந்தோம். இன்னும் எங்களுக்கு ஒரு மாதிரி தான் சிம்பிள் அடி தான் சொன்னாங்க. ஆனா உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது, குழந்தை அடி வயிறே கலங்கி போய் உயிர்னாலுமே அறுந்து போய் தொங்குதுன்னு என் கண்ணால பார்த்தப்பா. தயவு செஞ்சு சொல்றேன், உங்க எத்தனி அத்தனி புள்ளைங்களுக்கும் சொல்றேன், எல்லா குடும்பத்துக்காரங்களுக்கும் சொல்றேன் நானு. உங்களுக்கு ரசிகருங்க இருங்க, குடும்பத்தை பாருங்க. உங்களுக்கு குடும்பத்தோட ரசிகர் முக்கியம் கிடையாது. இருக்கலாம் ஒரு அளவுக்கு வச்சுக்கோங்க. ரசிகர் ரசிகர் வந்து சோறு போட போறது கிடையாது. நான் நானும் புருஷனை எழுந்துட்டு தான் என் வீட்டுக்காரன் வந்து.
ஓகே, இப்போ இந்த அம்மா பேசுனதை பார்த்துருப்பீங்க. இந்த பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன இன்சிடென்ட் அப்படின்னு, எப்போ நடந்ததுன்னு கூட தெரிஞ்சிருக்கும். பரத்குமார் நினைக்கிறேன் அந்த பையன் பேர், பரத்ராஜோ பரத்குமார், ஓகேங்களா? இருபது வயசு இருபத்தொரு வயசு கூட இருக்கும். அந்த பையன் துணிவு படம் பார்க்கும்போது ஒரு மணி ஷோக்கு வந்து போயிருக்கான், லாரியில் விழுந்து செத்துட்டான். நான் ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா நான் ஃபீல் பண்ணலை. ஏன்னா ஒரு நடிகரை நீ நடிகராக பார்த்து கொண்டாடின அப்படின்னா அது வேற, நீ பைத்தியம் ஆயிட்ட அப்படின்னா சத்துறது பெட்ரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு பைத்தியம்? நடிகருக்கும் நாடாளுறவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உன்னை வந்து ஒரு யார் வந்து உன்னை வழி நடத்தி கொண்டு போடுறாங்களோ, யார் உனக்காக செய்கிறாங்களோ, யார் உனக்காக நிற்கிறாங்களோ அவங்கள தான்டா நீ கொண்டாடணும். அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்து கொண்டாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே செய்யாத நபர்களை தூக்கி வச்சு தலையில கொண்டாடுறீங்க. அதுதான் இங்கே பிரச்சனை இருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே தமிழ் நடிகர்கள் அப்படின்னு நான் பார்க்கறத விட வந்தேரிகளை வந்து நம்ம வந்து தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதுதான் இங்கே வந்து நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. அது மீறி நம்ம வந்து மட்டம் தட்ட தான் பார்ப்போம். இன்னைக்கு நீ செத்து போயிட்ட, உன்னை வந்து யார் வந்து பார்த்தா, உனக்கு அதுலேருந்து ஒரு நீ வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து அந்த படத்தை பார்க்க போன, அவன் வீட்டில் இருந்து உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்திருக்குமா? இல்லை நீ ஒன்று வந்து பார்த்தா பார்த்துருப்பாங்களா? இல்லை. உயிரை விட்றீங்க, தலைன்றீங்க, தலைவர்ன்றீங்க. ஓகே, இன்கேஸ் vijay அவர்கள் தளபதியாக மட்டும் இருந்திருந்தாருன்னா, வெறும் நடிகராக மட்டும் இருந்திருந்தாருன்னா நான் அவருக்காக பேசிப்பேன்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த சேனல் அவருக்கான சேனலாக மாறி இருக்காது. என்னைக்கு அவர் வந்து தன்னுடைய படம் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது கேரியர் ஃபிலிம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து சேவை அப்படின்ற ஒரு விஷயம் அரசியலுக்குள்ள நுழையிறாரோ அன்னைக்கு தான் அவருடைய மதிப்பு வே வேற லெவலில் ஏறுது. ஸோ என்னோட சேனலை நான் அவருக்காக மாற்றுறேன். ப்ளஸ் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, vijay போன்ற நபரை நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க தலையை ஃபாலோ பண்ணுறோம், தலைவரை ஃபாலோ பண்ணுறோம். ஏன் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்டால் அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறினாங்கன்னு. இந்த உலகத்தில் எவன்டா கஷ்டப்பட்டு முன்னேறலன்னு கேட்டால் அதுக்கு எவனுமே பதில் இருக்காது. சரிடா நீ தான் கஷ்டப்படுற முன்னேறியானு கேட்டால் அதுவும் முடியாது அந்த மூதேவினால. ஸோ கஷ்டப்பட்டு முன்னேறதுனா என்ன அப்படின்றது அர்த்தமே எனக்கு தெரியாது. ஒருத்தர் வந்து கண்டக்டராக இருந்தார், அதுல இருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டார் அப்படின்னு பேசுவாங்க. இவர் வந்து பைக் ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்து இவ்வளோ இன்ஜுரி பண்ணி இவ்வளோ பெரிய ஆயிட்டார். சரிடா கஷ்டப்பட்டு முன்னேறி அவங்க வந்துட்டாங்க, உங்களை முன்னேற்றுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இருக்காது. உங்களை முன்னேற்றத்துக்கான ஏதாவது விஷயங்களை படங்களில் சொல்றாங்களா, படங்களை எடுத்து வைக்கிறாங்களா, தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை யாவது படத்தில் பேசுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. எதுவுமே பண்ணாத இவங்களுக்கு நீங்க கொடி பிடிக்கிறீங்க, இவங்களுக்கு நீங்க வந்து உங்க உயிரை கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன ஜென்மங்கடா அப்படின்னு தான் நான் கேட்கறேன். நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் புரியும் அப்படின்னா செத்துருங்கன்னு தான் நான் சொல்றேன். உசுரோட இருந்து என்ன யூஸ்? ஒரு நடிகரா நீ நடிகரா அவர் நடி அவர் வந்து நடிகரா மட்டுமே இருக்கணும்னு நினைச்சாருன்னா உன்னை ஒரு காலம் உன்னை வந்து ப்ரிப்பேர் பண்ண மாட்டார். எதுக்கு? உன்னுடைய வந்து அறிவாக்கிறதுக்கோ உன்னை வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சுட்டி காட்டி நல்வழி கொண்டு போறதுக்கான ஒரு விஷயத்தையும் அந்த நடிகர் செய்ய மாட்டார். அதே நடிகர் தான் நடித்தாலும் ஃபியூச்சரில் நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிற மட்டும்தான் அதற்கான முன்னெடுப்பை தன்னுடைய படங்கள் மூலியமா சொல்லிட்டு வருவார். ஸோ அப்படி சொல்லிட்டு வந்த நபர் தான் எம்ஜிஆர் அவர்கள். ஓகேவா? அதே மாதிரி தான் வந்து விஜயகாந்த் அவர்களும் இருக்கட்டும். ஸோ அதே பாணியில தான் vijay அவர்கள் வந்தார். ஸோ vijay அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்குள்ள வந்துட்டார். பட் ரஜினி அவர்களும் ஓரளவுக்கு அவருடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது சொல்ற மாதிரி செய்ய மாட்டார். அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி தான் படங்கள் எடுப்பார் மேக்ஸிமம். ஆனால் கடைசியில் மக்கள் நல்லது செஞ்சிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அல்வா தான் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கிட்ட இவர் இவரும் வந்து மக்களுக்கு வந்து நல்லது சொல்ற மாதிரி பயின்ற மாதிரிலாம் படங்கள் எடுக்க மாட்டார். அம்மா சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட் இப்படி தான் படங்கள் எடுப்பாரே ஒழிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இஷ்யூஸ் எடுத்து பேசுற மாதிரி ஏதாவது படங்கள்ல நடிப்பாரான்னு கேட்டீங்கன்னா நடிக்கவே மாட்டார். ஏன்னா பிரச்சனை வரக்கூடாது. அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நடிகர்கள் நடிகர்கள் அதை நல்லா மைண்டில் வச்சுங்க. நீ பக்கத்தில் போய் நின்னாலோ இல்லை அவர்கிட்ட கை கொடுக்கணும்னு நினைச்சாவோ அவங்க ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூக்க பொத்துவாங்க. ஏன்னா வேர்வை அந்த பக்கத்தில் அடிக்கணும் மூக்க பொத்துவான் அவன். நீ பக்கத்தில் போய் நின்னேன்னா நீ என்னடானா கத்திக்கிட்டு ஆய் உயிர் செல்ஃபி எடுக்கிற, நீ எங்க போய் ajith பக்கத்தில் நின்று தோள் மேலே தோள் போட்டு கையை போட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். அதே ரஜினி கிட்ட எடுத்துக்கடா, ரஜினி ஃபேன் ajith ஃபேன் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆனால் செய்ய முடியாது, சத்தியமாக அவங்க செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பைத்தியக்காரத்தனமா அதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது செத்துடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நடிகரை கொண்டாடுறதற்கும் அடுத்த நடிகரை வந்து அவமானப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது நினைச்சு நீங்களே அசிங்கப்படுறீங்க நிறைய இடத்துல. அதுக்கு பல உதாரணம் இருக்குது. உதாரணத்துக்கு லியோ படத்துக்கு பேனர் கிழிச்சிங்க, பத்து நிமிஷத்தில் உங்கள் பேனர் தூக்கி போட்டு திரும்பி அந்த பேனர் வச்சார் காசு தேட்டரில். அதே மாதிரி vijay நடிச்ச படம் ஓடிட்டு இருக்க இடத்துல போய் ajith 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 தலை தலைன்னு கத்துறீங்க. அதனால உங்களுக்கு என்னடா கிடைக்குது? இப்போ அந்த நிமிஷத்துல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், அதுக்கப்புறம் என்ன கிடைக்குது? இன்னைக்கு vijay அவர்கள் அரசியலில் இறங்கி நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா அது வந்து இன்னைக்கு பல பேருக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். அவர் என்ன செய்ய போறாரு, அவர் கொள்கை என்ன, அவர் தமிழ்நாட்டுக்கு என்னதெல்லாம் செய்ய போ செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வர்ற ஒரு நடிகரை நீங்க கொண்டாடணும். அது vijay மட்டும் இல்லை, அது யார் செஞ்சாலும் நீங்க கொண்டாடலாம், அதுல தவறு கிடையாது. அது ரஜினி அவர்கள் செஞ்சிருந்தாலும் நீங்க கொண்டாடலாம், நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். நீ ajith அவர்கள் செஞ்சாலும் கொண்டாடலாம், நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா இதை செய்யாம இருக்கக்கூடிய நடிகர்களை நீங்க தலைவன் தலை அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, நீங்க உன் தலை தான் போச்சு, உன் தலை போச்சு, உன் வீட்டுல நீ ஒரு ஆள் வருமானம் பண்ணிட்டு இருக்க, செத்துட்டியே. அதாவது செத்ததுக்கு அப்புறம் ஞானம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்ட் தான்.
எல்லாமே அவனோட போயிடுச்சு. இப்போ அவன் மட்டும்தான் இருந்தான், எல்லாமே அவனையே போட்டுன்னு போயிட்டான். அவங்க வீட்டில் எல்லாரும் இப்போ கஷ்டப்படுவாங்க. அவன் ஒரு ஆள் இந்த தலை தலைன்னு உயிரை விட்டான். யாரும் வரமாட்டான் கடைசியில். தலை தளபதி தலைவன் எவனும் வரமாட்டான். அவன் மட்டும் இருந்தான். அவன் குடும்பத்தை பார்த்தான். இப்போ குடும்பத்தை பார்த்துக்கிறது யாரும் இல்லை. அவங்க வீட்டில் எல்லாம் நடு தெருவில் நிற்க போகிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
இந்த பையன் பேசுனது இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணமே இதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பையன் சொல்லிட்டு வந்த விஷயத்துல இன்னைக்கு வந்து என் ஃப்ரெண்டு இல்லை செத்து போயிட்டான், எவனும் எவனும் வந்து பார்க்கல, த எவனும் தலைவனும் கிடையாது, தலையும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாதுன்னு சொல்லி ஆதங்கத்தில் பேசுறான். ஆனா அவன் புரிஞ்சுக்காத விஷயம் என்ன அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி அவர்கள் நடிகர்கள், நடிகர்களா இருக்கும்போது உங்களை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. நீங்க உங்களுடைய வேலை என்னன்னா, நீங்க பணம் கொடுத்து படம் பார்க்கறது. அவங்க வேலை என்னன்னா உங்களை சந்தோஷப்படுத்துறது. எங்கே சந்தோஷப்படுத்துவாங்க? அந்த ஸ்கிரீன்குள்ள மட்டும்தான். ஸோ ஸ்கிரீன்குள்ள நீ என்ன பார்க்கறதுக்கு தாண்டா நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா கொடுத்துட்டு வர்ற, அவ்வளோதான் உனக்கு எனக்கு இருக்க கனெக்ஷன். அந்த ரெண்டரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீ யாரோ நான் யாரோ, நான் இங்கே பொழைக்க வந்தேன், பொழைச்சிட்டேன், என் வேலை பார்த்தேன், கல்லா கட்டிட்டேன், போயிட்டேன். அதுதான் அவங்க. அதே ஸ்க்ரீனில் உன்னுடைய இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து பேசுகிற ஒரு கேரக்டராக ஒரு ஹீரோ நடிக்கிறார் அப்படின்னா அவரை நீ கொண்டாடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடிகராக இருக்கிறவர் ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்போது அது பல இடங்களில் போய் பேசப்படும், அது பல இடங்களில் வந்து மாற்றத்தை உண்டு பண்ணும். ஆனால் அந்த மாதிரி மாற்றத்துக்கான விஷயத்தை வந்து எந்த நடிகரும் செய்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா செய்யறதில்லை, எக்ஸப்ட் vijay அவர்கள். இதை தான் நம்ம வந்து பத்து வருட காலமாக நம்ம அவருடைய படங்களில் பார்த்துருக்கலாம். படங்களில் வந்து சொல்லாத விசேஷஸ் கிடையாது. அதற்கப்புறமா அவர்கள் வந்து மக்கள் மன்றம் vijay மக்கள் இயக்கம் வச்சு மக்களுக்கு நல்லது செஞ்ச விஷயங்களா இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து செஞ்சிருக்காங்க. ajith ajith வந்து தன்னுடைய மக்கள் மன்றத்தை வந்து கிளைச்சிட்டார். ஓகே, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை எப்பயோ கிளைச்சிட்டார். ஆனால் கிளைச்சதுக்கு காரணம் என்ன? அதனால பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த கிளைச்சதை கூட பெருமையாக கொண்டாடிக்கிட்டு பீத்திட்டு திரியிற கூமுட்ட பசங்க தான் நீங்க. ஏண்டா மன்றத்தை கிளைச்சவர் ஏன் படத்துல வந்து நடிகர் நிறுத்திட்டாரு? நிறுத்தலை, ஏன்னா அதுல வருமானம் வருது. ஸோ மன்றம் கிளைச்சாலுமே நீங்க வந்து திருப்பி திருப்பி இப்படி கூமுட்ட மாதிரி பார்ப்பீங்க, இப்படி வந்து நீங்க வந்து கத்துவீங்க, இப்படி வந்து கட்டோட்டுக்கு பால் ஊற்றுவீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதனால தான் அதை செய்யறது. ப்ளஸ் மன்றம் ஒன்று இருந்தால் அது மூலியமா ஏதாவது செய்ய வேண்டி வரும். நீங்களே எவ்வளோ நாள் தான் காசை கலெக்ட் பண்ணி கொடுப்பீங்க எல்லாருக்கும். அப்போ ajith அவர்கள் அவர் சைட்லேருந்து ஏதாவது காசு கொடுக்க வேண்டியிருக்கும், ஏதாவது செய்ய வேண்டியிருக்கும். தன்னுடைய பணம் எதற்கு இந்த தமிழ்நாட்டு தருதலைகளுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்து விட்டாரோ என்னவோ அப்படின்னு தான் நான் எனக்கு தோணுது. அதே தான் இந்த பக்கம் ரஜினி அவர்கள் இருபத்தஞ்சு வருஷமா அரசியல் வர அரசியல் வரேன்னு சொல்லி ஏமாத்தி கடைசியில் வரல. இன்னைக்கு தமன்னா கூட டான்ஸ் ஆடுறாரு, அமிதாப் பச்சன் கூட நடிக்கிறாரு, ஸ்டைலாக நடக்கிறாரு. அவருக்கு நூற்றி ஐம்பது நூறு கோடி ரூபா நூற்றி பத்து கோடி ரூபா சம்பளம் சம்பாதிக்கிறாரு எழுபத்தி நாலு வயசுல. ஆனால் இன்னைக்கு சில்லறை வாரி விடுறீங்க. ஸோ எப்போ நீங்கள் திருந்துவீங்கன்னு கேட்டீங்கன்னா திருந்த மாட்டீங்க. அதான் இங்கே பிரச்சனை. ஸோ திருந்தாத ஜென்மங்கள் இருந்தால் என்ன, செத்தா என்ன அப்படின்றத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் இந்த வீடியோவில் இவங்க பார்த்ததுக்கப்புறம் திருந்துறாங்களா திருந்தலையா, இல்லை கமெண்ட் செக்ஷனில் திருப்பி வந்து கழுவி ஊத்துறாங்களா, I don't care thalapathy fans. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி வர காலத்தில் நீங்கள் thalapathy படங்களை தேட்டரில் கொண்டாடுங்க, அதில் மா தவறே கிடையாது. கட் அவுட் வைங்க. ஆனால் பால் ஊற்றுற விஷயமோ மற்ற விஷயங்களோ நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத நான் இங்கே வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இதை இந்த வீடியோ தலைமைக்கு போய் சேர்ந்துச்சுன்னா புஷியானந்த் அவர்களோ இல்லை thalapathy அவர்களோ ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போடணும். பால் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுற விஷயங்களோ மற்ற விஷயங்களோ செய்யக்கூடாது அப்படின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு thalapathy வந்து வெறும் நடிகர் மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஆயிட்டார். ஸோ ஒரு நீங்கள் பால் ஊத்துறீங்க அப்படின்னா அதை நடிகருக்கு பால் ஊத்துறதா நினைக்க மாட்டாங்க. பல அரசியல்வாதிகளுக்கு இது வந்து லீட் எடுத்து கொடுத்து தளபதியுடைய ரசிகர்கள் இப்படி தான், அவர் வந்து இன்னும் நடிகராக தான் இருக்கார், அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை, அவர் வந்து மக்களுக்கு வந்து எப்படி நல்லது செய்வார், தன்னுடைய ரசிகர்களே கட்டுப்படுத்த முடியாத எப்படி இப்படி பாலை வீணாக்கிறவர் எப்படி ஒரு தமிழ்நாட்டின் தலைவர் ஆவார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த கேள்வி கேட்கிற இடத்துக்கு கொண்டாந்து நீங்க விடக்கூடாது. இன்னைக்கு ajith அவர்களை வந்து நம்ம கேள்வி கேட்கிறனாலும் சரி, ரஜினி அவர்களை கேள்வி கேட்கிறனாலும் சரி, அவர்களுடைய ரசிகர்கள் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதை வச்சு நம்ம கேள்வி கேட்கிறோம். ஏன்னா அவங்க ரசிகர்களை இவங்க ஒழுங்கா ஒழுங்கா வழி நடத்திருந்தாங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக இருந்திருப்பாங்க. ஸோ அதே தான் இன்னைக்கு thalapathy அவர்கள் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு goat படத்தில் கொண்டாடுங்க, கொண்டாட்டத்தை நல்லா வச்சுக்கோங்க, நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. goat படத்துடைய அந்த ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் உதவி செஞ்சதாக இருக்கணுமே ஒழிய உபத்திரம் செஞ்சதாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இனி செய்ய போகிற ஒவ்வொரு விஷயமும் மிக பார்த்து பார்த்து செய்யப்பட வேண்டிய விஷயங்கள். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பேரை கெடுக்கணும்னா கண்டிப்பாக பல பேர் பல பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறோம், இந்த வீடியோ பார்க்குறாங்க, இதை பார்த்துட்டு இதில் வந்து நம்ம அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்கோமே ஒழிய அவங்களுக்கு இது புரியுமான்னு கேட்டால் புரியாது. அவங்க இதையும் வந்து தப்பாக தான் எடுத்துக்கிட்டு டேய் நீ எங்களை இப்படி பேசுறியா அப்படின்னு தான் வருவாங்க. உண்மையை சொல்ல போனால் அவங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா யாரை கொண்டாடணும், யாரை எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரியும். நிழலுக்கும் உள்ள நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுப்பாங்க. திரையில் கொண்டாடும் உன்னுடைய நடிகரை நீ தலையில தூக்கி வச்சு ஆடின அப்படின்னா மதம் பிடிச்ச யானை மாதிரி தான் நீ, உனக்கு ஒன்றுமே தெரியாது. கடைசியில் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுட்டு செத்து போயிடுவார். இதே நடிகரை கொண்டாடாமல் உன்னை வாழ வைக்கும் உனக்காக வந்திருக்கும் ஒரு நடிகர்லேருந்து தலைவராக இருக்கிற நீ கொண்டாடின அப்படின்னா யானை மாதிரி நின்று உன்னை பாதுகாப்பார். ஓகேவா? ஸோ ரெண்டுமே இருக்கு. மதம் பிடிச்ச யானையும் சரி, உங்களை பாதுகாக்கக்கூடிய யானையாக இருந்தாலும் சரி. ஸோ எந்த யானை வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ சூஸ் பண்ணலை அப்படின்னா லாரி இல்லை வேற எது வேணா விடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்டுக்காக தான் இப்போ நாலு மணி ஷோவையும் கட் பண்ணிட்டாங்க. ஏர்லி மார்னிங் ஷோஸ்லாம் போகிறதுக்கான காரணமும் இந்த மாதிரி தற்கொலை தான். ஸோ இது வந்து சோகம் தான். என்ன பண்ண முடியும்? நாங்கள் எல்லாம் இந்த வெளிநாடுகளில் ஒரு நாள் முன்னாடியே படம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒன்பது மணி தான் படம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் இந்த வருத்தத்துக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தற்குறி மேக்ஸ் பசங்க தான் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.